Health is become very important. ஃப்யூச்சரில் அந்த பசங்களுக்கு அது ஒரு பர்டனாக இருக்கக்கூடாது ஹெல்த் இஷ்யூஸ்னால. ரிட்டையர் ஆனப்புறம் எல்லாம் ட்ராவல் அது இதெல்லாம் பண்ணலான்னுட்டு. ஏர்லியர் லைஃப்பில் டைம் இருக்காது, இப்போ டைம் இருக்கும், ஆனால் ஹெல்த் இருக்காது. இப்போ ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு யாராவது ஒருத்தர் போயிட்டா இன்னொருத்தருக்கு ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் Poongaatru நேயர்களுக்கு என் வணக்கங்கள். என் பேர் ஏ சுதா. என் வயது எழுபத்தி நாலு வயசு ஆகுது இப்போ. பூனாயில் பிறந்து பிறந்தேன் நைன்டீன் ஃபிஃப்டியில், மகாராஷ்டிரா ஸ்டேட்டில். எங்கள் அப்பா பேர் எஸ் அருணாச்சலம். அவர் கடக்வாஸில் இந்திய அகாடமிக்கு பிளானிங் இன்ஜினியராக இருந்தாங்க. அவங்க மிலிட்ரி இன்ஜினியரிங் சர்வீசஸில் இருந்தாங்க. எங்கள் அம்மா லலிதம்மா, ஹவுஸ் ஒய்ஃபு. ஃபஸ்ட்டு ஸ்கூல் நான் சேர்ந்தது பூனாயில் ஹச்சிங்ஸ் ஹை ஸ்கூல்னுட்டு. அந்த ஸ்கூலில் சேர்த்தப்போ நான் ஒரு ஒரு அஞ்சு வயசாக இருக்கும். அந்த காலத்தில் ஐந்து வயசுக்கு மேலே தான் சேர்ப்பாங்க. Two years if I remember அங்கே படித்தேன். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நான் பெனாரஸ் மெட்ரிக் முடிச்சுட்டு மெட்ராஸில் காலேஜ் சேர யோசித்தோம். More I was interested in arts, so I chose arts subject, history, advanced English and logic. First class வாங்கினேன், distinction in logic, history and a very high grade in English. So nineteen sixty six immediately English B A கோர்ஸ்க்கு சேர்ந்தேன் எத்திராஜ் காலேஜ்லேயே. அங்கே three years I had a very good time in Ethiraj College, friends. அங்கே பிஏ முடிச்சுட்டு ஸ்டெலா மாரிஸில் எம்ஏ இங்கிலீஷ்க்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு உடனே சீட் அங்கேயும் கிடச்சிது. ஃபேமிலி அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கோன்னுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி பண்ணிக்கலான்னுட்டு அப்போ யோசிச்சப்போ அரேஞ்ச்டு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணலான்னுட்டு எங்கள் ஒரு கசன் ஒரு அலையன்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்புறம் பண்ணிட்டுட்டு கல்யாணம் பண்ண அப்புறம் we are having a very happy comfortable life. Marketing மேனேஜராக இருந்தாங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனியில். அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கோயம்புத்தூர். வைஷ்ணவ காலேஜ்லேயே டீச் பண்ணும்போதே நாங்கள் காலேஜ் என்கரேஜ் பண்ணிட்டு பண்ணிட்டனால நாங்கள் பிஹெச்டி, எம்ஃபில், பிஹெச்டி ரெண்டுமே படி வேலை செஞ்சுட்டே பண்ணேன். பிஹெச்டிக்கு யூனிவர்சிட்டி ஃபெலோஷிப்பும் கிடச்சிது, யூஜிசி ஃபெலோஷிப்பும் கிடச்சிது. அது படிச்சுட்டு அப்போது ஏஜ், அதான் ஏஜ் is no பார், ஐம்பது வயசு ஆனாலும் படிக்கலான்னுட்டு அது ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ கூட பண்ணி நான் பிஹெச்டி முடித்தேன் டூ தௌசண்ட் ஃபைவ்ல. வைஷ்ணவ காலேஜில் life went on very smoothly. And uh, in two thousand nine summer I retired after working for more than four decades as a teacher and professor with busy schedule. ரொம்ப பிஸியாக காலையில் அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு எழுந்து வேலை பண்ணிட்டு சமையல் டிஃபனு சாப்பாடு எல்லாம் பண்ணிட்டு பேக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி சாயந்தரம் ஆறரை ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்து திருப்பி ப்ரிப்பரேஷன் இருக்கும். Work teacher never is always relaxed at home. He has always அப்பவும் புக்ஸு ப்ரிப்பரேஷன் எல்லாமே இருக்கும் காலேஜில். அது முடிச்சுட்டு இப்போ சரி போகிறோம், இந்த கொஞ்சம் லைஃப் ஃப்ரீயாக இருக்கலாம், எங்கேயாவது போகலாம், எங்கேயாவது ரிலாக்ஸ் பண்ணிட்டு லைஃபை டேக் it easy பாலிசின்னுட்டு இருக்கலான்னுட்டு நினச்சிட்டு லைஃப் ஆரம்பித்தோம். ஆனால் என்னாச்சு, இனிஷியலி கொஞ்ச நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் நாங்கள் நினைக்க நினைக்கிறோம் ரிட்டையர் ஆனப்புறம் எல்லாம் ட்ராவல் அது இதெல்லாம் பண்ணலான்னுட்டு. ஆனால் என்ன ஆகுது, ஏர்லியர் லைஃப்பில் டைம் இருக்காது, இப்போ டைம் இருக்கும் ஆனால் ஹெல்த் இருக்காது. ஆனால் அதனால ஜென்ரலாக என்ன நினைக்கிறோம், ரிட்டையர் ஆனப்புறம் தான் ஊரெல்லாம் சுற்றலான்னுட்டு. லக்கிலி நான் இந்த இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிறப்போ நடுவில் ஒரு தரம் சிங்கப்பூர், மலேசியா அங்கெல்லாம் போயிட்டு வரது ஒரு சான்ஸ் இருந்தது, போயிட்டு வந்தோம். அப்புறம் வேற வெளியூர் போகலான்னு அப்புறம் நினைக்கிற வேலைக்கு என்னாச்சு, இப்போ வயசான அப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடுறது. அப்போ கை வலி, கால் வலி, கண்ணு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுனால ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம். அதனால all these things it's better முன்னாடியே சின்ன when we are healthy அப்போவே போயிட்டு எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்குறது, படிக்கிறது, வெளியூரில் சுற்றுறது அண்ட் என்ஜாய் பண்ணுறதெல்லாம் பண்ணுறது பெட்டர். அதுக்கு போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. இப்போ ரிட்டையர்ட் லைஃப்பில் என்ன ஆகுது, if you have and other interest, வேறு இன்ட்ரெஸ்ட், லைக் வேலை பண்ணும்போதே நான் I was interested மியூசிக்கு அதுலெல்லாம் இருந்தது. அதனால் அப்போ கொஞ்சம் மியூசிக்கு, பாட்டு, கச்சேரி கிச்சேரி போயிட்டு இருந்தேன். இன்ட்ரெஸ்ட் கேட்க கற்றுண்டும் இருந்தேன், வீணையெல்லாம் கற்றுட்டு இருந்தேன் கொஞ்சம் நாளைக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இப்போ டெவலப் பண்ணிக்கலாம், அட்லீஸ்ட் கேட்கலாம். அண்ட் புக்ஸு படிக்கிறது எப்பவும் ஆர்வம் இருந்தது. அந்த லெஷர்ல புக்கு பேப்பர் இதெல்லாம் படிக்கலாம். கண் ப்ராப்ளம் வந்ததுனால கொஞ்சம் புக்ஸ் இப்போ ரீடிங் குறைஞ்சிருச்சு. ஆனால் news paper even now I am regular reader of newspaper. Hobbies இருக்கணும் to keep the mind active. Crossword puzzles and quiz programs அதெல்லாம் நிறையா, even D TV quiz program ஆகட்டும், ரெகுலர் குவிஸ் ப்ரோக்ராம் ஆகட்டும், இல்லை ஈவன் நியூஸ் பேப்பரில் வர குவிஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தால் மைண்ட் ஆக்டிவாக இருக்கும். And that is something very important for old people. As a senior citizen, இந்த காலத்து பெண்ணுங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அவங்க எதிர்காலத்துக்கும் பார்த்துக்கணும். பசங்களுக்கு படிக்க வைக்கும்போது அவங்களுக்கு எல்லா பைசாவும் அவ மேலேயே செலவழிக்காம படிக்கிறது படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் அவங்களுக்கு ஒரு பர்டி பர்டிகுலர் ஸ்டாண்டர்டு ஒரு லெவலுக்கு வர வரைக்கும் நல்லா எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு வேலையெல்லாம் இது பண்ணுற வரைக்கும் எக்விப் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கும் சேவிங்ஸு. அந்த காலத்துலேயே லேடிஸ் எல்லாம் வீட்டில் அஞ்சரை பெட்டியில் அதில் இதில் எல்லாம் சேவிங்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அஃப்கோர்ஸ் இந்த காலத்தில் எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்ஸு, போஸ்ட் ஆஃபீஸு, இது மொபைலில் எல்லாம் பேங்கிங் எல்லாமே இருக்குது. ஸோ அவள் சேவிங்ஸும் ஒரு போர்ஷன் ஆஃப் their salary எதாவது வச்சுட்டு சேவ் பண்ணிட்டு ஃப்யூச்சருக்கு அவங்களுக்கு, அவங்க ஃபேமிலிக்கு, ஃப்யூச்சர் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு. அண்ட் இப்போது health is become very important. ஃப்யூச்சரில் அந்த பசங்களுக்கு அது ஒரு பர்டனாக இருக்கக்கூடாது ஹெல்த் இஷ்யூஸ்னால. அவங்களையும் நல்லா அவளுக்கும் அவ இஷ்யூ ஹெல்த் அவ எக்ஸ்பென்சஸ் பார்த்துட்டு இவங்க they must provide themselves enough for their own subsistence, ex for their livelihood, for their day to day இது லைஃப், அப்புறம் சாப்பாடு, medical expenses and whatever requirements. இந்த காலத்தில் they cannot, அவ எப்பவும் பசங்க பக்கத்தில் இருப்பான்னு நினச்சிக்க முடியாது. வெளியூருக்கு போவா வேலைக்கு, அது போகாமையும் இருக்க முடியாது. அப்புறம் அதுக்கும் ரெடியாக இருக்கணும். எப்பவும் பசங்க அவங்க கூட இருக்கான்னுட்டு நினச்சிட்டா அது மே டிசப்பாயிண்ட் தெம் இந்த ஃப்யூச்சர், அவங்க அது பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸும் அவங்கள வேற ஆக்குபேஷன்ஸ், அவங்களுக்கு வேற அதர் இன்ட்ரெஸ்ட்ஸும் வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இதில் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, கம்பேனியன்ஸு, நியூ ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும். ஓல்டு ஃப்ரெண்ட்ஸையும் கல்டிவேட் பண்ணி டெவலப் பண்ணி வச்சுட்டு இருக்கணும், மறந்துடக்கூடாது. ரிலேஷன்ஸும் இப்போ ரிலேஷன்ஸும் எப்போ எப்போ ஃபோன், இப்போ ஃபோன் இருக்குது, நெட் இருக்குது, பார்க்காட்டாலும் பேசலாம். அப்புறம் வீடியோ கால்ஸும் இருக்குது, அதிலே கான்டாக்ட் வச்சுட்டு இருக்கலாம். அப்புறம் டே தனியாக இருந்தால் கூட கான்டாக்ட் வச்சுட்டு இருந்தால் யார் எப்படி இருக்கா, டெய்லி ஒரு குட் மார்னிங் நிறைய பேர் சொல்கிறாங்க குட் மார்னிங்னுட்டு ஏன் சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் கொஞ்சம் பேருக்கு அந்த குட் மார்னிங் சொன்னாலே அவங்க இருக்க இருக்காங்கன்னுட்டு ஒரு சப்போர்ட் இருக்கு, யாரோ இருக்காங்க. ஒருத்தர் யாரோ சொன்னாங்களே அன்னைக்கு, யாராவது வந்து கேட்டால் டோர் நாக் பண்ணாலே யாராவது ஓப்பன் பண்ணுறாளா இல்லையான்னு கேட்கறதுக்கு யாராவது இருக்கணும். அதுக்காவது அந்த நியூஸ் பேப்பர் காரன் போடுறது அவனையாவது தட்டு சொல்கிறாங்கன்னுட்டு சொல்கிறாங்களே, அப்படி ஏதாவது ஒரு கான்டாக்ட் இருக்கணும். தனிமை இப்போ ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு யாராவது ஒருத்தர் போயிட்டா இன்னொருத்தருக்கு ரொம்ப ஒரு டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் தனிமையில் விடக்கூடாது, அவங்க கூட இருக்கணும், யாராவது சப்போர்ட் இருக்கணும். அப்புறம் அவளும் மீந்து வாழ் they must come out of that grief and they must not keep grieving over the past, because முதுமை எல்லாருக்கும் ஒரு நாள் வரப்போகிறது, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்கு வேற இன்ட்ரெஸ்ட்டும் டெவலப் பண்ணணும், ஹாபிஸ் ஏதாவது இருக்கணும், Language, cooking or anything, reading, cooking, whatever things they did not do, முன்னாடி பண்ண முடியாததெல்லாம் அப்போது பண்ணிக்கலாம். அது எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நியூஸ் பேப்பர் ரீடிங்கே இப்போ நிறைய பேர் நியூஸ் பேப்பர் வாங்குறதே கிடையாது, படிக்கிறதும் கிடையாது. நெட் வந்துடுறதுனால சும்மா நியூஸ் அதில் இருக்குது, டிவியில் இருக்குன்னு பார்த்துட்டு. அது தவிர நிறைய பேர் பெரியவா இதில் டிவி பார்த்துட்டு இருக்கான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் பெரியவா இருக்க டிவி இருக்கிறது ஒரு கம்பேனியன், அது ஒரு something to look forward to. வேற யாரும் இல்லாட்டா டிவியாவது ஒன்று இருக்கே, பேசி ஒரு கம்பெனி இருக்கு, அது சத்தம் போட்டாலே அது ஒரு யாராவது இருக்கா போல இருக்கும். So you should not find fault with old people for putting on the T Vs or something, and have patience. சின்னவாளுக்கும் வயசானவருக்கும் கிட்ட கொஞ்சம் பொறு பொறுமையாக இருக்கணும், அவங்க கிட்ட பேஷன்ஸ் இருக்கணும். கஷ்டமாக இருக்கும், because அவங்களும் ஒரு அவங்களுக்கு மறதி இருக்கும், அவங்களுக்கு இது day to day basis daily அவங்கள பார்த்துன்னு இருக்கப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளும் அப்படி ஒரு நாள் அப்படி வயசாயிடும், அப்போ யாருக்கா நம்மளும் அதே பொசிஷனில் இருக்கோம்னு நினச்சிட்டா அப்போது நம்மளுக்கு பொறுமை வரும். அப்புறம் we will be able to make take care of others and seniors also. எல்லாத்துக்கும் முதுமை வரும், அது முதுமை எல்லாருக்கும் இனிமையாக இருக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.